நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
தூத்துக்குடியில யாரா வேணா இரு, நம்ம லைன்ல கரெக்டா இரு.
The next day.
Thirukkural ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் போற்றப்படும். பொருள்: ஒழுக்கமே எல்லாருக்கும் இன்மை தருவது என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறப்பாக போற்றப்படும்.
தூத்துக்குடி முத்தையாபுரத்தில் பிறந்த நாளில் கேக் வெட்டிய போது தனது எதிரிகளுக்கு சவால் விடும் வகையில் வீடியோ எடுத்து இன்ஸ்டாகிராமில் பதிவிட்ட ராஜா என்ற ரவுடியை போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவரை thirukkural படிக்க வைத்து போலீசார் வீடியோ வெளியிட்டனர்.
தூத்துக்குடியில யாரா வேணா இரு, நம்ம லைன்ல கரெக்டா இரு.
The next day.
Thirukkural ஒழுக்கம் விருப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் போற்றப்படும். பொருள்: ஒழுக்கமே எல்லாருக்கும் இன்மை தருவது என்பதால் அந்த ஒழுக்கமே உயிரை விட சிறப்பாக போற்றப்படும்.
நலன் காக்கும் ஸ்டாலின், உங்கள் குடும்பத்தின் நலன் அரசின் பொறுப்பு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.